நல்ல செய்திகளை சொல்லிய வண்ணம் செயல்பட எனக்கும், செவிதாழ்த்தி கேட்கின்ற வண்ணம் செயல்பட உங்களுக்கும் அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்கள் அனைத்தையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தி காக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹு ரப்புல் ஆலமீனை நான் போற்றி புகழ்கின்றேன். அவன்தான் வானங்களையும் பூமியையும் அவை இரண்டுக்கும் மத்தியில் உள்ளவற்றையெல்லாம் எவ்வித முன்மாதிரியும் இன்றி யாருடைய எதுவுடைய உதவியும் இன்றி தன்னந்தனியாக படைத்தான். அனைத்தையும் படைத்ததன் காரணமாக அவன் சோர்வோ களைப்போ அடைந்து விடுவதில்லை. சதாவும் காரியத்திலேயே இருந்து கொண்டிருக்கின்றன. படைத்தவைகள் பிரமாண்டமானவைகளானாலும் அற்பமானவைகளானாலும் படைத்தவைகளை வெறுமனை விட்டுவிடாமல் அவைகளுக்கு வேண்டிய வாழ்வாதாரங்களை வழங்கி தேவைகளை வழங்கி தவணை வரை துல்லியமாக நிர்வகித்து வருகின்றேன். மனித அறிவு வீச்சுக்கு அப்பாற்பட்ட மகத்தான ஆற்றல்களை தன்னகத்தே கொண்ட அந்த மாபெரும் நுட்பமான படைப்பாளனை நான் மீண்டும் மீண்டும் போற்றி புகழ்கின்றேன். உயிரினும் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தவர்கள் மீதும் அவர்களுடைய தோளோடு தோளொட்டி நின்று சத்தியத்திற்கு சான்று பகர்ந்த சத்திய தீனுல் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்த அர்ப்பணிக்க முன்வந்த உத்தம தோழர்களான சஹாபா பெருமக்கள் மீதும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், இன்னும் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் என்ற நிலவட்டமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மை படைத்த இறைவனை நாம் பார்க்க முடியுமா? ஆம், நம்மை படைத்து நமக்கு வாழ்வாதாரங்களை வழங்கி நம்மை மிகப்பெரிய அளவிலே, இன்னும் சொல்லப்போனால் தேர்ந்தெடுத்து அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிற நிஅமத்துகள், அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீனை, அனைத்தையும் படைத்தவனை, நம்மை படைத்தவனை நாம் பார்க்க முடியுமா என்றால் பார்க்க முடியாது, பார்க்க முடியும்.
ஆம், இவ்வுலகத்தில வாழக்கூடிய வாழ்க்கையில அந்த ஏக இறைவனை எவரும் பார்த்தது கிடையாது, பார்க்க முடியாது. மனிதர்களுக்கு அந்த பவரை அல்லாஹ் கொடுக்கவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய அடியாராக இறை தூதராக தேர்ந்தெடுத்தவன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய நண்பர் என்று கூறுகின்றான். அவர்களும் அல்லாஹ்வை பார்க்கவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவோடு பேசினார்கள். அப்படி பேசிய நேரத்திலே அவர்கள் ஆசைப்பட்டார்கள் அல்லாஹுவை பார்க்க. வலம்மா ஜாஅ மூசா லிமீகாத்தினா வகல்லமஹு ரப்புஹு قال ربي أرني أنظر إليك قال لن تراني ولكن ولكن انظر إلى الجبل فإن استقر مكانه مكانه فسوف تراني فلما تجلى ربه للجبل جعله دكا وخر موسى صيخا فلما أفاق قال سبحانه قال سبحانك تبت إليك وأنا أول المؤمنين. நாம் குறித்த காலத்தில் மூசா வந்தபோது அவருடைய இறைவன் அவருடன் பேசினான். அப்போது என் இறைவனே, நீ உன்னை எனக்கு காண்பிப்பையாக காண்பிப்பாயாக, நான் உன்னை பார்க்க வேண்டும் என்று அவர் வேண்டினார். அதற்கு அவன், நீர் என்னை பார்க்க ஒரு காலும் சக்தி பெற மாட்டீர், பார்க்க முடியாது. எனினும் நீர் ஆசைப்படுகிறீர், இந்த மலையை பார்த்து கொண்டிரும், அது தன் இடத்தில் நிலைத்திருந்தால் அப்போது நீர் என்னை பார்ப்பீர் என்று கூறினான். ஆகவே அவருடைய இறைவன் அம்மலை மீது வெளிப்பட்ட போது தன்னுடைய ஒளியை அந்த மலையில் பாய்ச்சிய போது அம்மலையானதை தூளாக்கி விட்டான். அம்மலையானதை தூளாக்கி விட்டான். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் மூர்ச்சை அடைந்து கீழே விழுந்து விட்டார். அவர் தெளிவடைந்ததும், இறைவா, நீ மிகவும் பரிசுத்தமானவன், நான் உன்னிடம் மன்னிப்பு கோருகிறேன், நம்பிக்கை கொண்டவர்களில் நான் முதன்மை முதன்மையானவனாக இருக்கின்றேன் என்று கூறினார். ஆக எந்த நிலையிலும் இந்த உலகத்தை பொறுத்தவரையிலும் நாம் பார்க்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட மெஹராஜ் பயணம் சென்றார்கள். tholigai கடமையாக பெற்று வந்தார்கள். நரகம் காட்டப்பட்டது, சொர்க்கம் காட்டப்பட்டது. அந்த நேரத்திலே கூட அவர்கள் திரைமறைவிலே உரையாடிதான் அந்த கடமையான தொழுகை பெற்று வந்தார்கள். இது பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், தம் இறைவனை மிகராஜ் விண்ணுலக பயணத்தின் போது நேரில் பார்த்தார்களா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை நேரில் பார்த்தார்களா என்று ஒரு தாபி கேட்கிறாங்க. கேட்டேன். அதற்கு அவர்கள், நீங்கள் சொன்னதை கேட்டு என் ரோமம் சிலிர்த்து விட்டது. மூன்று விஷயங்கள் பற்றிய உண்மைகள் உங்களுக்கு எப்படி தெரியாமல் போயின? அவற்றை உங்களை உங்களிடம் தெரிவிக்கிறவர் பொய்யுரைத்து விட்டார், பார்த்ததாக சொன்னவர் பொய்யுரைத்து விட்டார் என்று கூறிவிட்டு பிறகு தம் கருத்திற்கு சான்றாக, கண் பார்வைகள் அவனை எட்ட முடியாது, அவனோ அனைத்தையும் பார்க்கின்றான், அவன் நுட்பமானவனும் நன்கறிந்தவனும் ஆவான் என்ற ஆறாவது அத்தியாயத்தின் நூற்றி மூணாவது வசனத்தை அவர்கள் ஓட்டி ஓதி காட்டினார். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வை சந்திக்கவில்லை. ஆனால் அல்லாஹ்வை சந்திப்பார்களா மாட்டார்களா அடியார்கள் என்றால், நிச்சயமாக மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கையில மறுமையில நிச்சயமாக அவர்கள் கூறுவார்கள். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த வெகுமதிகளை பார்த்து அவர்கள் சொர்க்கத்திலே இருந்து கொண்டு அல்லாஹுவை பார்ப்பார்கள் என்று வந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் நுழைந்து விடும்போது அவர்களிடம் அல்லாஹ், உங்களுக்கு நான் இன்னும் கூடுதலாக ஏதேனும் வழங்க வேண்டும் என நீங்கள் விரும்புகின்றீர்களா என்று கேட்பார். அதற்கு அவர்கள், இறைவா, நீ எங்களை எங்களுடைய முகங்களை தேஜஸாக வெண்மையாக ஆக்கவில்லையா? எங்களை நரகத்திலிருந்தும் காப்பாற்றி சொர்க்கத்திற்குள் பிரவேசிக்க செய்யவில்லையா? இதை விட கூடுதலாக எங்களுக்கு வேற என்ன வேண்டும் என்று கேட்பார்கள். அப்போது அல்லாஹ் தன்னை சுற்றிலும் இருக்கும் திரையை விலக்கி தன்னை சுற்றிலும் இருக்கும் திரையை விலக்கி அவர்களுக்கு தரிசனம் தந்திடுவான். லிகா என்ற அந்த தரிசனத்தை தந்திடுவான். அப்போது தம் இறைவனை காணும் அவர்களுக்கு அவனை காண்பதை விட அந்த சொர்க்கத்திலே மிகவும் விருப்பமானது வேற எதுவும் இருக்காது. அல்லாஹுவை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அளவிலே அல்லாஹுடைய அந்த தரிசனம், அந்த லிகா கிடைக்கும். நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள். ஒன்று, nonbu மாதம் முழுவதும் அவர் nonbu நோக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஏறத்தாழ பதினாலு மணி நேரங்கள் அல்லாஹ் சொன்னதற்கிணங்க அவர் உண்ணாமல் பருகாமல் இச்சையிலே ஈடுபடாமல் அந்த நோன்பை நோற்று nonbu திறக்கும் போது அவருக்கு ஒரு மகிழ்ச்சி, அல்லாஹுடைய கட்டளையை கடமையை நாம் நிறைவேற்றினோம் என்று. இன்னொன்று, அல்லாஹுவை சந்திக்கும் போது ஏற்படக்கூடிய அந்த மகிழ்ச்சி. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையில நிச்சயமாக நமக்கு காட்சி தருவான். எப்படி காட்சி தருவான் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் மக்கள் சிலர் அல்லாஹ்விடம், மறுமை நாளில் நாங்கள் எங்கள் இறைவனை காண்போமா என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், காண்பீர்கள். மேகமே இல்லாத தெளிவான நண்பகல் நேரத்தில் சூரியனை பார்க்க ஒருவரை ஒருவர் முண்டி அடித்துக் கொண்டு சிரமப்படுவீர்களா? அதே போல மேகமே இல்லாத தெளிவான பௌர்ணமி இரவில் முழு நிலவை காண்பதற்கு நீங்கள் ஒருவரை ஒருவர் முண்டி அடித்துக் கொண்டு சிரமப்படுவீர்களா என்று கேட்பார் என்று கேட்டார்கள். மக்கள், இல்லை அல்லாஹ்வின் தூதரே, தெளிவாக பார்ப்போம், பார்க்க முடியும் என்றார். இவ்விரண்டில் ஒன்றை நீங்கள் சிரமப்படாமல் பார்ப்பதை போன்றே மறுமை நாளில் சுபிட்சமும் உயர்வும் கண்ணியமும் மிக்க அல்லாஹ்வை காணவும் நீங்கள் சிரமப்பட மாட்டீர்கள். மறுமை நாள் ஏற்படும் போது அந்த நிகழ்வு உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும் என்று சொன்னார். அதனால்தான் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கூறுகின்ற, மன் கான யர்ஜு லிகா அல்லாஹி ஃபஇன்ன அஜல அல்லாஹி லஆத் வஹுவ ஸமீஉல் அலீம். அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தைகள், எவர் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று ஆதரவிக்கிறாரோ, சந்திப்போம் என்று உள்ளத்திலே உறுதியாக நம்பிக்கை கொள்கிறாரோ, அவர் தன்னுடைய நல்லறங்களை நன்மைகளை அதிகப்படுத்திக் கொள்ளட்டும். ஏனென்றால் நிச்சயமாக அந்த சந்திப்பு நிகழ இருக்கின்றது. நிச்சயமாக அந்த சந்திப்பு நிகழ இருக்கின்றது. அல்லாஹ் சகலமும் அறிந்தவனாக இருக்கின்றான். ஆனால் காபிர்கள், நிராகரிப்பவர்கள், இறை நம்பிக்கையற்றவர்கள் என்ன சொல்லுவார்கள்? وَقَالُوا أَإِذَا ضَلَلْنَا فِي الْأَرْضِ أَإِنَّا لَفِي خَلْقٍ جَدِيدٍ. நாம் பூமியில் அழிந்து போய் விடுவோமாயின், மண்ணோடு மண்ணாகி விட்ட பிறகு உண்மையாகவே நாங்கள் புதிய படைப்பாவோமா எனவும் அவர்கள் கூறுகின்றனர். ஏனெனில் அவர்கள் தங்கள் இறைவனை சந்திப்பதையே நிராகரிப்போராய் இருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறை குர்ஆன் நெடுகிலும் அவன் அவனுடைய வல்லமை ஆற்றலை, அதே நேரம் அவனுடைய சந்திப்பு இருக்கிறது என்பதை அல்லாஹ் கூறுகின்றான். وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّن تُرَابٍ ثُمَّ إِذَا أَنْتُمْ بَشَرٌ تَنْتَشِرُونَ وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ. இவ்வாறு அல்லாஹ் தன்னுடைய ஆற்றல்களை மகத்துவங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டே வரும்போது இந்த முப்பதாவது அத்தியாயத்தின் எட்டாவது வசனத்திலே சொல்கிறேன், அவலம் யதஃபக்கரு ஃபீ அன்ஃபுஸிஹிம் خلق السماوات والأرض وما بينهما إلا بالحق وأجل مسمى وإن كثيرا من الناس بلقاء ربهم لكافرون. அவர்கள் தங்களுக்குள்ளே இது பற்றி சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் இவ்விரண்டுக்கும் இடையே உள்ளவற்றையும் உண்மையையும் குறிப்பிட்ட ஒரு தவணையையும் கொண்டல்லாமல் படைக்கவில்லை. எனினும் நிச்சயமாக மனிதர்கள் பெரும்பாலும் தங்கள் இறைவனின் சந்திப்பை நிராகரிப்பவர்களாகவே இருக்கின்றனர் என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அல்லாஹ் தன்னுடைய திருமறை நெடுகிலும் கூறுகின்றான், யா அய்யுஹல் இன்சானு இன்னக காதிஹுன் காதிஹுன் இலா ரப்பிக கத்ஹன் ஃபமுலாகி. மனிதனே, நிச்சயமாக நீ உன் இறைவனிடம் சேரும் வரை முனைந்து உழைப்பவனாக, துரிதமாக, விரைவாக முனைந்து உழைப்பவனாக உழைக்கின்றாய், பின்னர் அவனை சந்திப்பவனாக இருக்கின்றாய் என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னல்லதீன லா யர்ஜூன லிகா லிகாஅனா வரது பில் ஹயாத்தித் துன்யா வ அத்ம வ அத்மஅன்னு பிஹா வல்லதீன ஹும் அன் ஆயாத்தினா காஃபிலூன். நிச்சயமாக எவர்கள் நம்மை சந்திப்பதை சிறிதும் நம்பாது இவ்வுலக வாழ்க்கையை மிகவும் விரும்பி அதில் திருப்தி அடைந்து கொண்டும் இன்னும் எவர்கள் நம் வசனங்களை புறக்கணித்துக் கொண்டும் இருக்கின்றார்களோ, உலாய்க மஅவாஹுமுன் நார் வமா கானூ யக்ஸிபூன். அவர்கள் சம்பாதித்த தீமைகளின் காரணமாக, பாவங்களின் காரணமாக அவர்கள் தங்குமிடம் நரகம். இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல விதங்களிலும் நமக்கு அவன் தன்னுடைய ஆற்றலை வல்லமையை கூறுகின்றான்.
வல்லதீன கஃபரு பிஆயாத்தில்லாஹி வலிகாயிஹி உலாயிக யப்ஸவு மிர் ரஹ்மத் பிரஹ்மதி வ உலாயிக லஹும் அதாபுன் அலீம். இன்னும் எவர் அல்லாஹ்வின் வசனங்களையும் அவனை சந்திப்பதையும் நம்ப மறுக்கிறார்களோ, நிராகரிக்கின்றார்களோ, அவர்கள்தான் என்னுடைய அருளை விட்டும், அல்லாஹ் கூறுகின்றான், என்னுடைய ரஹ்மத்தை அருளை விட்டும் தூரமானவர்கள், நிராசையானவர்கள். மேலும் இத்தகையவர்களுக்கு நோவினை தரும் வேதனை உண்டு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி அருளிய திருமறை குர்ஆனை நாம் படிக்க படிக்க அவன் நமக்கு வழங்கியிருக்கிற நியாமத்துகளோடு அவனுடைய சந்திப்பு நிச்சயமாக நிகழ இருக்கிறது என்பதை நாம் நிச்சயமாக அறிந்து கொள்ளலாம். அல்லாஹுல்லதி ரஃபஅ ஸமாவாதி பிகைரி அமதி தரவுனஹா சும்ம ஸ்தவா அலல் அர்ஷ் வஸக்கர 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 ஷம்ஸ வல் கமர குல்லுன் யஜ்ரி லிஅஜலின் முஸம்மா யுதப்பிருல் அம்ர யுஃபஸ்ஸிலுல் ஆயாத்தி லஅல்லக்கும் பிலிகாஇ ரப்பிக்கும் தூகினூன். இவ்வேதத்தை அருளிய அல்லாஹ் எத்தகையவன் என்றால், அவன் வானங்களை தூண்களின்றியே உயர்த்தியுள்ளான். அவன் வானங்களை தூண்களின்றியே உயர்த்தியுள்ளான். நீங்கள் அவற்றை பார்க்கிறீர்கள். பின்னர் அவன் அரிசின் மீது அமைந்தான். இன்னும் அவனே சூரியனையும் சந்திரனையும் தன் அதிகாரத்திற்குள் வைத்திருக்கின்றான். இவை அனைத்தும் குறிப்பிட்ட காலத்திட்டப்படியே நடந்து வருகின்றன. அவனே எல்லா காரியத்தையும் நிர்வகிக்கின்றான். நீங்கள் உங்கள் இறைவனை சந்திப்பதை உறுதி கொள்ளும் பொருட்டு அவன் இவ்வாறு தன் வசனங்களை விளக்குகின்றான். ஆக நம்மை படைத்தவனை நாம் சந்திப்போம் என்பதிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அந்த உறுதியின் அடிப்படையிலே நாம் செயல்பட்டால் நிச்சயமாக அல்லாஹுடைய சந்திப்பு நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். நாம் இந்த உலக வாழ்க்கையை நீண்ட நெடிய வாழ்க்கை என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். மரணங்கள் எப்பொழுதெல்லாம் சர்வசாதாரணமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் அந்த வாழ்க்கை நிரந்தரம் அல்ல. அவன் அவர்களை ஒன்று சேர்க்கும் நாளில் தாங்கள் ஒரு பகலில் சொற்பகாலமே இவ்வுலகில் தங்கியிருந்ததாக அவர்கள் எண்ணுவார்கள். அப்போது தம்மில் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வார்கள். அல்லாஹ்வின் சந்திப்பை பொய்ப்படுத்தியவர்கள் நிச்சயமாக நஷ்டமடைந்து விட்டார்கள். மேலும் அவர்கள் நேர்வழி பெற்றிருக்கவும் இல்லை. ஆக நேர்வழி பெற்ற நாம் நம்மை படைத்தவனை நாம் சந்திக்க இருக்கின்றோம். நிச்சயமாக அது உண்மையான சந்திப்பாகும். அதற்காக நம்முடைய ரப்புக்கு முன்னால் நாம் நிற்க வேண்டிய நிலையிலே நாம் என்னென்னவெல்லாம் நன்மைகளை செய்ய வேண்டும் என்பதை நாம் உறுதியாக அந்த செயல்பாடுகளை ஆக்கிக் கொள்ள வேண்டும். எவர்கள் நம் வசனங்களை, அத்தாட்சிகளை, மறுமையில் நம்முடைய சந்திப்பை பொய்யென கூறுகின்றார்களோ அவர்களுடைய நற்கர்மங்கள் யாவும் அழிந்துவிடும். அவர்கள் எவ்வாறு செயல்பட்டார்களோ அதற்கு தகுந்த கூலியை தவிர வேறு எதை அவர்கள் பெற முடியும் என்றும் அல்லாஹ் கேட்கின்றான்.
இப்படியேதான் அல்லாஹ் குர்ஆன் நெடுகிலும் கேட்கின்றான். ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய மார்க்கத்தை வீணாகவும் விளையாட்டாகவும் எடுத்துக்கொண்டார்கள். இன்னும் அவர்களை உலக வாழ்க்கை மயக்கிவிட்டது. எனவே அவர்கள் நம் வசனங்களை நிராகரித்து இந்த இறுதி நாளின் சந்திப்பை மறந்துவிட்டது போன்று நாம் அவர்களை மறந்துவிட்டோம் என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நாளை மறுமையில ஜின்களையும் மனிதர்களையும் ஒன்று திரட்டி அல்லாஹ் கேட்பான். ஜின்களையும் மனிதர்களையும் நோக்கி, ஜின்கள் மனிதர்கள் கூட்டத்தாரே, உங்களுக்கு என் வசனங்களை அறிவித்து ஓதி காட்டவும், இந்த நாளில் ஏற்பட போகும் சந்திப்பை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கை செய்யவும் உங்களிலிருந்தே உங்களிடம் உங்களிலிருந்தே உங்களிடம் தூதர்கள் வரவில்லையா என்று கேட்பான். அதற்கு அவர்கள், பாவிகள், நாங்கள் எங்கள் பாவத்தின் மீது சாட்சி கூறுகின்றோம் என்று கூறுவார். இதற்கு காரணம் உலக வாழ்க்கை அவர்களை மயக்கிவிட்டது. அவர்கள் நிராகரிப்பவர்களாக காபிர்களாக இருந்ததாக அவர்கள் தங்களுக்கு எதிராகவே சாட்சி சொல்வார்கள் என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வை சந்திக்க இருக்கின்றோம். அல்லாஹ்வை நிச்சயமாக நாம் சந்திக்க இருக்கின்றோம். அல்லாஹ்வை சந்திப்பது பொய் என்று கூறியவர்கள் நிச்சயமாக அல்லாஹ்வை சந்திப்பது பொய் என்று கூறியவர்கள் நிச்சயமாக நஷ்டமடைந்து விட்டவர்களாகிவிட்டனர். அவர்களிடம் மறுமை நாள் திடீரென வரும் பொழுது உலகில் நாங்கள் அலட்சியமாக இருந்ததற்காக எங்களுக்கு ஏற்பட்ட கை சேதமே என்று கூறுவார். மேலும் அவர்கள் தங்கள் பாவச் சுமைகளை தங்கள் முதுகுகளின் மேல் சுமப்பார்கள். அவர்கள் சுகம் சுமப்பது மிகவும் கெட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே நம்மை பார்ப்பான், நம்மிடம் விசாரணை செய்வான். ஆகவே நாம் அதற்கான தயாரிப்புகளை தயாரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இம்மை வாழ்க்கையில மறுமைக்கான சேகரங்களை சேகரித்துக் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று பேரிடம் மறுமையிலே அல்லாஹ் பேச மாட்டான் என்று சொன்னார். மூன்று பேரிடம் மூன்று பேரிடம் மறுமை நாளில் அல்லாஹ் பேசவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான் என்று சொல்லி அவர்களை பார்க்கவும் மாட்டான். அந்த மூன்று பேர் யார் என்று சொன்னால், முதுமையில வயோதிகத்திலே விபச்சாரம் புரிபவர், தேவையில்லை அவருக்கு, இருந்தாலும் அதில் ஆர்வம் காட்டுபவர். கண்ணின் விபச்சாரம் பார்ப்பது, எத்தனையோ வயோதிகர்கள் பார்க்கக்கூடாத காட்சிகளை கண்ணின் விபச்சாரமாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். கையின் விபச்சாரம் பிடிப்பது, தவறான பிடிப்பை பிடிப்பது, காலில் விபச்சாரம் நடப்பது, இவ்வாறு ஒவ்வொன்றும் தன்னுடைய பணியை செய்யும் போது மர்ம உறுப்பு அதை உண்மையாக்குகிறது அல்லது அதை பொய்யாக்குகிறது. விபச்சாரம் செய்யக்கூடிய முதியவரை அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். அதே போல பொய் சொல்லக்கூடிய அரசன், அரசனுக்கு பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறதா? அவன்தான் அவனுடைய சட்டங்கள், அவனுடைய ஆட்சி, அவனை எவரும் எதுவும் கேட்க முடியாது. ஏன் அவன் பொய் சொல்ல வேண்டும்? ஆனால் இன்று ஆட்சியாளர்கள் எல்லாம் பொய்யே தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், உண்மை பேசுவதே இல்லை. ஆக அந்த மாதிரி ஆட்சி அதிகாரம் கிடைத்தும் நாம் உண்மை பேசினால் எவரும் நம்மை எதுவும் செய்ய முடியாது என்று அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியிலே இருந்தும் அவர்கள் பொய் பேசுகிறார்கள் சொன்னால் அவர்களையும் அல்லாஹ் ஏறெடுத்து பார்க்க மாட்டான். அடுத்ததாக வறுமையிலே பெருமை அடிக்கக்கூடிய ஏழை, அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், அதை சபர் செஞ்சுக்க வேண்டியதுதான். எவர்களுக்கு வறுமையை ஏழ்மையை கொடுக்கிறானோ அவர்களுக்கு கேள்வி எனக்கு குறைவுன்னு நினைச்சிக்க வேண்டியதுதான். அப்ப நம்ம வறுமையா இருக்கிறோம், ஒன்றும் இல்லாம இருக்கிறோம், ஆனால் எப்படியோ எப்படியோ நான் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், இப்படி இருக்கிறேன், நான் அப்படியாக்கும் தெரியுமா இப்படியாக்கும் தெரியுமான்னு சொல்லி இந்த வறுமையில பெருமை அடிக்கிறவர்கள், அல்லாஹ் கொடுத்ததை பொருந்தி கொண்டு அமைதியாக அல்லாஹ் நாடினால் எனக்கு இதை போக்குவான், இந்த ஏழ்மையை போக்குவான், இல்லாட்டி ஏழ்மையோடு வாழ்ந்தாலும் அவன் என்னை பொருந்தி கொள்வான் அப்படின்னு இல்லாம வறுமையில பெரு பெருமை அடிக்கிறவர்கள், இவர்களைத்தான் அல்லாஹ் பார்க்கவும் மாட்டான், அவர்களுடைய பாவங்களை மன்னித்து தூய்மைப்படுத்தவும் மாட்டான், அவர்களோடு பேசவும் மாட்டான் என்று வந்திருக்கின்றது. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே நமக்குரிய பார்வையை ரொம்ப பலவீனமான பார்வையாக அமைத்து தந்திருக்கின்றான். இதை பற்றி சொல்லும்போது அவனை ஏழு வானங்களையும் அடுக்கடுக்காக படைத்தான். அல்லது ஹலக சபா சமாவாதி திபாகா. மனிதனே, அர் ரஹ்மானே, அளவற்ற அருளாளனின் படைப்பில் குறையை நீ காண மாட்டாய். பின்னும் ஒரு முறை பார்வையை மீட்டி வானத்தை பார். அவ்வானங்களில் ஏதாவது ஒரு பிளவை காண்கிறாயா? ஓட்டையை பார்க்கின்றாயா? பின்னர் இருமுறை உன் பார்வையை மீட்டிப்பார். உன் பார்வை களைத்து மழுங்கி சிறுமையடைந்து உன்னிடம் திரும்பும். ஆக அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் படைத்த படைப்புகளையே நாம் தொடர்ந்து பார்க்க முடியாது. சூரியனை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா? கண்ணுக்கு கெடுதல் அப்படின்றான், கண் பார்வையை பறித்தாலும் பறிச்சிடும். ஆக இந்த மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கிறது எல்லாம் பிரம்மாண்டங்கள். அந்த பிரம்மாண்டங்கள் பிரம்மாண்டமானவைகளையே நம்மால் தொடர்ந்து பார்க்க முடியாது, நம்முடைய கண்கள் சோர்வடைந்து விடும். ஆனால் அல்லாஹ் மறுமையிலே அவனை பார்க்கக்கூடிய அளவிலே நமக்கு அதை, அவனுடைய லிகாவை, அவனுடைய தரிசனத்தை நாம் சந்திப்பதற்காக, பார்ப்பதற்காக அதற்குரிய கண்களாக நம்முடைய கண்களை ஆக்கி அல்லாஹ் நமக்கு தரிசனம் தருவான். அவனை சந்திப்போம், அவனை சந்திப்போம் என்ற அந்த ஆர்வத்தோடு, அந்த ஆசையோடு, அந்த நம்பிக்கையோடு மேலும் மேலும் நற்க நற்செயல்களை செய்யக்கூடிய நன்மக்களாக.